ஓம் சரவணபவா. சிம்ம ராசிக்கு 2025 எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். இந்த வருடம் சித்திரை மாதத்துக்கு பிறகு புது வருடம் பிறக்குது. இந்த வருஷம் எப்படி இருக்க போறது? நிச்சயமா சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து கடந்த 2.5 வருடம் கண்டக சனியில வந்து நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சிருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில நிறைய கருத்து வேறுபாடெல்லாம் வந்திருக்கும். நிறைய பேருக்கு நண்பர்கள் மத்தியில வந்து நிறைய துரோகத்தெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல இப்போ அடுத்தது அஷ்டமத்து சனி மாறுது. என்ன பலன்? எல்லாமே வந்து பிரச்சனைக்குரிய கிரக சஞ்சாரம் அப்படின்ற ஒரு பய உணர்வு இருக்கும். இதுல ஒரே சாதகமான ஒரு கிரகம் யாருன்னா குரு. குருவானப்பட்டவர் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. உங்கள் ராசிக்குள்ளேயே கேது. இப்ப இந்த மே மாதத்துல 14ஆம் தேதி, மே 14ஆம் தேதி குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருவதும், அதே போல அதுல இருந்து ஒரு 4 நாள் கழிச்சு ராகு கேது சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு 2ல இருந்த கேது பகவான் உங்க ராசிக்குள்ளேயே வரப்போறாரு. அதே போல 7ல வந்து ராகு. ஏற்கனவே இப்பதான் அந்த 7ல இருந்த சனி பகவான் திருக்கணித முறைப்படி மாறினாரு. இப்ப அந்த இடத்துல வந்து பாவகிரகமான ராகு வந்து அமர்வது என்ன பலன்? கண்டிப்பா வந்து ஏற்கனவே பிரச்சனை இருந்த ஒரு விஷயம், திருப்பி அதே 7ஆம் இடம் களத்திர ஸ்தானத்துல வந்து ராகு இருப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மன ரீதியான ஒரு நிறைய சேனல்ல பேசியிருந்தாலும் பார்த்திருப்பீங்க, ஒரு குழப்ப நிலையை கொடுத்துருக்கலாம். இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு குரு 11ல இருந்து அந்த ராகுவை பார்க்க போறது. இந்த ஒரு வருடம் இந்த குருவானப்பட்டவர் அங்க இருந்து உங்களை 11ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த பிரச்சனை உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா வர பிரச்சனை வந்து கண்டிப்பா இந்த குரு பார்வை அதுக்கான வழிகாட்டி அப்படின்ற ஒரு குரு, அதுக்கான என்ன விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா திக்கு தெரியாம இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பா முடிவுக்கு வந்துரும். டைவர்ஸ் வர போயிருந்த ஒரு தம்பதியினர்லாம் வந்து கண்டிப்பா சேர்ந்துருவீங்க. அதுக்கான காலகட்டம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்க போறது. இன்னும் ஒரு மாத காலகட்டத்துல அவர் மாற போறாரு. அதனால இன்னும் கூடுதலா என்ன சொல்லணும், இந்த கேது பகவான் உங்க ராசிக்குள்ள இருப்பது, இந்த மே மாதம் உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்ய போறாரு. கேது என்ன செய்வாரு? கண்டிப்பா சந்திரன் கேது இணைவு, ஒரு பற்றற்ற நிலை. இவ்வளவு நாள் என்ன விஷயத்த தேடி தேடி நீங்க ஒரு விஷயத்த தேடி ஓடி இருப்பீங்க, அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாப் ஆயிடுவீங்க. அது எதுக்காக நம்ம தேடுறோம், ஒரு மாதிரி பற்று இல்லாத ஒரு நிலையை வந்து கேது கொடுப்பாரு. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ஒண்ணு. ஏன்னா கேது வந்து ஞானக்காரகர் கேது, கண்டிப்பா ஞானத்தை கொடுப்பாரு. இன்னொன்னு லௌதிக வாழ்க்கைக்கு வந்து அவர் ஒரு தடையை ஏற்படுத்துவாருங்க. ஏன்னா நீங்க எப்பவுமே சிம்ம ராசி நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணுவீங்க, அலங்காரமா நல்லா இருப்பீங்க. அதிலும் குறிப்பா வந்து பூர நட்சத்திரக்காரவங்களுக்கு நல்லாவே ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். சிம்மராசி ஆளுமை திறமை உள்ள ராசி. அவங்க என்ன பண்ணுவாங்க, நிர்வாகத்துக்குரிய ஒரு எங்க ஒரு ஒரு இடத்துல போனாலும் அவங்க வந்து நிர்வாக திறமை அவங்களுக்கு தானாவே அவங்க வந்து அந்த லீடர்ஷிப் அவங்களே எடுத்துப்பாங்க. இதுக்கெல்லாம் பெரிய ஒரு பதவி, ஒரு போஸ்டிங் அவங்களுக்கு கொடுக்கணும், ஒரு நிர்வாகத்துல வந்து